இது சித்தாண்டி சமூக ஒன்றியத்தினுடைய உத்தியோகபூர்வ யூடியூப் தளம். இக்காணொலியில் நாம் பார்க்க இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற குடும்பிமலை மற்றும் களுவங்கேனி பிரதேசத்தில் சீரடி சாய்பாபா அறக்கட்டளை நிதியுதவியுடன் சித்தாண்டி சமூக ஒன்றியத்தின் மனிதநேய பணி.
இமலை மீரான கடவையில் இருந்து கொரோனா கால டைம்ல எங்களுடைய கால கஷ்டத்தை அறிந்து கொண்டு சீரடி சாய்பாபா அறக்கட்டளை மனிதநேய சித்தாண்டி ஒன்றிய மனிதநேய தின பணியினூடாக நிவாரணப் பொதியினை வழங்கியமைக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்க வந்து கொடியமலை பிரதேசத்துல நிக்கிறோம். என்ன காரணத்துக்காக வந்தோம்னு சொன்னா, இந்த பகுதியில கொரோனா காலத்துல அத்தியாவசிய தேவைகளை இழந்திருக்கிற மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக கிரான் கோரளப்பேட்டை தெற்கு பிரதேச பிரிவுக்கு உட்பட்ட குடுமிமலை மற்றும் மீனாடக்கடவை கிராம சேவை பிரிவில் உள்ள தொண்ணூத்தி ஐந்து குடும்பங்களுக்காக சீரடி சாய்பாபா அறக்கட்டளையினூடாக சித்தாண்டி சமூக ஒன்றியத்தின் பங்களிப்புடன் இந்த நிதி உதவி வழங்கப்பட்டிருந்தது. சீரடி சாய்பாபா அறக்கட்டளை மயிலம்பாவடி மட்டக்களப்பில் இருக்கிற சீரடி சாய்பாபா அறக்கட்டளை ஊடாக சித்தாண்டி சமூக ஒன்றியம் எங்களோட அமைப்பு இணைந்து நூறு குடும்பங்களுக்கான உலருணவுப் பொருட்கள் வழங்குறதுக்கு தங்களோட பங்களிப்பை வழங்கியிருக்காங்க சீரடி சாய்பாபா அறக்கட்டளையினர். இந்த மக்கள் சார்பாகவும் நாங்க வந்து சீரடி சாய்பாபா அறக்கட்டளையினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முதலாம் வட்டார மக்களுக்கு சீரடியார் சத்யசாய் ஊழியர்களுக்கும் பொதியை தந்து வழங்கிய அனைவருக்கும் எங்கள் சமஷ்டி மற்றது கிராம சேவையாளர் ஊடாக எமது மக்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வார்கள்.
அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அந்த கொரோனா பரவல் காரணமாக வாழ்வாதாரத்தை இழந்து இருக்கும் மக்களுக்கு சீரடி சாய்பாபா அறக்கட்டளையின் ஊடாக சித்தாண்டிய சமூக ஒன்றியம் இணைந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுமதியான உலருணவு பொதிகளை இரண்டு கிராம சேவகர் பிரிவுகளுக்கு வழங்கி வைத்தது. அந்த வகையில வந்து கோரளைப்பற்று தெற்கு பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட குடும்பிமலை மீனான கடவை பிரிவில் உள்ள நூறு குடும்பங்களுக்கும், வேறாபத்து பிரதேச செயலர் பிரிவில் உள்ள களுவங்கேணி ஒன்று கிராம சேவகர் பிரிவில் உள்ள நூறு குடும்பங்களுக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுமதியான உலருணவு பொதியானது வழங்கி வைக்கப்பட்டது. இதற்கு அனைத்து வழிகளிலும் உதவி செய்த சீரடி சாய்பாபா அறக்கட்டளையினருக்கும், இத்தொடர்பினை ஏற்படுத்தி தந்த கல்வி அபிவிருத்தி ஒன்றியம் கிளிநொச்சி அங்கத்துவருக்கும் சித்தாண்டி சமூக ஒன்றியத்தின் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதோடு இம்மக்களோடு இணைந்து பணியினை மேற்கொள்வதற்கு மேலும் பல உதவிகளை வழங்குமாறு சீரடி சாய்பாபா அறக்கட்டளையினருக்கு வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
எமது களுவங்கேணி ஒன்று கிராம மக்களுக்காக கோவிட் பத்தொன்பது பாதிக்கப்பட்டு வாய்ப்பின்றி உள்ள முதியோர் மற்றும் வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்களுக்காக சீரடி சத்யபாபு அறக்கட்டளை நிதி உதவியின் ஊடாக சித்தாண்டி சமூக ஒன்றியத்தினால் கிராம மக்களுக்காக பல உதவிகளையும் செய்து கிட்டத்தட்ட நூறு பயனாளிகளுக்கு உதவி உலருணவு பொதிகளை வழங்கி வைத்த சீரடி சத்யபாய் அறக்கட்டளை உதவியூடாக சித்தாண்டி சமூக ஒன்றியம் ஊழியர்கள் மற்றும் நிதி உதவி வழங்கிய அனைவருக்கும் களுவங்கேணி கிராம மக்களின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மீண்டும் புதிய மனிதநேய பணியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சித்தாண்டி சமூக ஒன்றியம்.